Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக திருப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆர் காளீஸ்வரி அம்மா அவர்கள் சிறப்பு சிறப்புரையாற்றத்திற்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்புரையாற்ற வரு வருகிறார். அவர்கள் கற்ற வித்தைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறார். அதாவது தானும் கற்றுக்கொள்ளலாம், மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். இதை வந்து ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து அவருடைய வாசகமே அதுதான். அவருடைய ரூமில் போட்டிருக்குது, அதுதான் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்குதுன்னா, வாருங்கள் வளருவோன்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்படின்னா இப்போ நான் மேடையில் இருந்தேன்னா, இப்போ திருமண பொருத்தத்துக்கு சொன்னார், அதை நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி மேடையில் பேசுகிறத தெரியாதவங்க கற்றுக்கிட்டோம். அப்போ வந்து வளரவும் செய்கிறோம், நம்ம அடுத்தவங்களும் வளர வைக்கவும் செய்கிறோம். ரெண்டு வேலைகளும் ஒரே நேரத்தில் நமக்கு தெரியாமல் நடக்குது. பிறக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது, பிரதமருக்கு ஒன்றும் தெரியாது, ஜனாதிபதிக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா பிறக்கும்போது நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. அதுக்கு பின்னாடி ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு வரோம். தாய் தந்தையர்கிட்ட கற்றுக்கிறோம், நம்ம ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிறோம், குருமார்கிட்ட கற்றுக்கிறோம். நல்லவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்தோம்னா நம்ம நல்ல செயல்பாடுகள் கடைசி காலம் வரலும் போவோம். கெட்டவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டோம்னா கெட்ட செயல்பாடுகளுடன் போவோம். சில நேரத்தில் வந்து மாறி அமைவதற்கான அமைப்புகளும் இருக்குது. அப்படி மாறி அமைச்சிக்கிட்டால் நம்மளுக்கு ஆறாவது அறிவு செயல்படுதுன்னு அர்த்தம். மாறி அமையாத அப்படியே போனோம்னா நமக்கு அந்த அஞ்சே முக்கால் அறிவு தான் செயல்படுதுன்னு அர்த்தம். அப்படி புரிஞ்சுக்கோங்க, ரைட்டுங்களா? வாங்கம்மா, வந்து மேடையை வந்து அலங்கரிங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பத்தாது, பத்தாது, பத்தாது.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கும் என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் அத்துணை ஆசானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அகத்திய ஜோதிட வித்யாலயா கருத்தரங்கம் ஏழாவது கருத்தரங்கிற்கு எங்களை அழைத்தமைக்கு ரவி ஜெயக்குமார் சாருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆன்லைன் கரூர் அஸ்ட்ரோ டிவிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நான் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்சிமம் நான் எங்கே போனாலும் என்னை கேட்குற ஒரே வார்த்தை ராசி பலன் பேசக்கூடிய பர்சன் நீங்கள் தானா அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ கோச்சாரத்தை பற்றி தான் மேக்சிமம் நான் நிறையா எங்கே பேசினாலும் என்ன டாபிக் எடுத்தாலும் ஃபஸ்ட் ஒன் கோச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அமைப்புகளில் சந்திரனையே எடுத்துக்கலாம். சந்திரனுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஒருவருடைய ஜனனம் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய தசாபுத்தியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகம் சந்திர பகவான் தான். அப்போ டிரான்ஸ்மீட்டர்னு சொல்லக்கூடிய அவ்வளோ ஸ்பீடான கிரகம் சந்திர பகவான். அப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே ரொம்ப ஸ்லோவாக மூமெண்ட் ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ ஒருவருடைய வாழ்வில் நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் எப்போது எந்த வயதில் எந்த நிலையில் நடக்கணும் அப்படிங்கிறதுல அமைத்து கொடுக்கக்கூடிய முக முக்கியமான கிரகங்கள்ல சந்திரனுடைய பங்கு மிக அற்புதமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த சந்திரனுடைய தசாபுத்தி வந்தா எந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும், சந்திரன் எந்தெந்த கிரகங்களோடு இணைந்திருந்தால் அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சந்திரன் அப்படின்னாலே ஸ்பீடாக போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதோடு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஸ்பீச்சே பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கும். ரீசன், என்னுடைய லக்னாதிபதி ரோஹிணி நட்சத்திரத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா கூட என்னால் வந்து முடியாது. படபட பட படப்படன்னு பேசிடுவேன். அதனால தான் நான் என்னவோ ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு நிமிஷத்தில் பன்னெண்டு ராசிக்கும் பேசிடக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த சந்திரன் அப்படிங்கக்கூடிய அமைப்புகளில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தால் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிறோம். ஆனால் இந்த அமாவாசையில் திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் வாயிலிருந்து சொல்லிப்படக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ப்ளஸ்ஸையே நம்ம சொல்லலாமே. பின்னாடி நடக்கிற ஒரு விஷயத்தை முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு பவர் கட்டாயம் இந்த சூரியன் சந்திரன் இணைந்தவர்களுக்கு இருக்கும். ஏன்னா ஒளி பொருந்திய கிரகம் அப்படிங்கிறதே சூரியனும் சந்திரனும் இணைவு அப்படிங்கும்போது அற்புதமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயும் சந்திரனுடைய அமைப்புகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய வீட்டில் சந்திரன் நீச்சம் ஆவார், சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் நீச்சம் ஆவாங்க. ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னாலே அவங்களுடைய செயல்பாடுகள் கூட பிறந்த உறவுகள் ரீதியான விஷயங்கள் திருமணம் ஆனதற்கு பின்னும் எப்படி இருக்கும் அப்படின்னா அது சொத்து ரீதியான தகராறுகள் வர்றதுக்கான அமைப்புகள் இருந்தாலும் கூட உறவுகளை விட்டு கொடுக்காத தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கிரக அமைப்புகள் ரீதியான ஒரு விஷயத்துல அப்போது அவங்கக்கிட்ட என்னதான் கோபம் இருந்தாலும் தாய்மை உள்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலான்ற ஒரு விஷயந்தான். சந்திரன் ராகு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் ராகுவுடைய சேர்ந்தாலும் சரி, ராகுடைய நட்சத்திரத்தில் நின்னாலும் சரி, அதே மாதிரி கோச்சார ராகு பகவான் உள்ள என்று அந்த சந்திரனை கிராஸ் பண்ணும்போது அந்த சந்திர பகவான் எந்த காரக பாவக அமைப்பா வருகிறாரோ அந்த உறவுகள் ரீதியான, அதாவது ஒரு பெண் விடோ ஆகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும்போது ஒரு தாயாக இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களுடைய ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இல்லை கோச்சார ரீதியாக சந்திரனின் ராகு கடக்கும் நேரம் தந்தைக்கு ஒரு விபரீதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது தான். இல்லை தந்தைக்கு பதிலாக தாய் அப்படிங்கும்போது அவங்களுடைய லக்ன ரீதியாக பாவக கிரகத்தையும் எடுக்கும்போது நிச்சயமா சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய லக்னம் விருச்சக லக்னம், நாலாம் இடத்துல சந்திரன், கோச்சார ராகு உள்ள என்றி வரும்போது நாலாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உண்டான ஒரு அமைப்பு, தாய்மை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ கோச்சார ராகு உள்ள என்ட்ரி ஆகும்போது குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய அம்மா விபத்தில் மரணம் ஆனாங்க. அப்போது ஒன்பதாம் இடம் அப்பா வந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அப்போ இந்த சந்திரன் ராகுடைய சேர்க்கை கோச்சாரத்தில் ராகு பகவானுடைய அமைப்புகள் வரும்போது ஒரு சேதத்தில் பாவக காரகங்கள் எடுக்கும்போது நம்மளால கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது தான். அந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் லாபத்தையும் சந்திக்கிறாங்க, ஏமாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அதே சந்திரன் கேது அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மனதிற்கு காரகன் சந்திரன், கேது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மன ரீதியான குழப்பங்களையும் ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மைகளில் ஒரு சூழல் அப்படிங்கிறது அவங்களுக்கு மைனஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி சந்திரன் தாய்க்கு உறவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் இல்லையா? அப்போ தாயின் அரவணைப்பில் அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்கிறதுல நிச்சயமா தொந்தரவை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரக அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி சந்திரனோட சேர்ந்த குரு அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது நிறைய விஷயங்கள்ல குரு சந்திரன் சேர்க்கை அப்படின்னாலே மிக அற்புதமான ஒரு பலன்கள்னு சொல்கிறோம். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனுசுக்கு சந்திரனோட வீடு எட்டாவது வீடாக வரும். ஒரு கீழ் நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் அதிரடியாக பொருளாதார வளர்ச்சி நிலையில் ஏற்படுறதுல இந்த குரு ப்ளஸ் சந்திரன் சேர்க்கை மிக பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நல்ல நிலையில இருந்தவங்களையும் கீழே கொண்டுட்டு வரக்கூடிய அமைப்புகளையும் இவங்களுக்கு நிகரானவங்க அப்படின்றது ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இந்த குரு சந்திரன் அப்படிங்கும் போதே பொருளாதார ரீதியான செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது எதன் அடிப்படையில் அவங்களுக்கு இழப்பீடு இருக்குங்கிறது அவங்களுடைய தனி சிறப்பான ஜாதகம் தான் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
அப்போ இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, பொதுவாகவே இந்த சந்திரன் சுக்கிரன் பார்வை இருந்தாலும் சேர்க்கை இருந்தாலும் மாமியாருக்கு ஆகாது மனைவிக்கு ஆகாதுன்ற ஒரு கான்செப்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் பொருளாதார ரீதியான விஷயத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். அப்போ இந்த சந்திரனை வச்சே மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள்லாம் எடுக்கலாம். இப்போ கரண்ட்ல ஒரு தசாபுத்தி நடக்குது, அந்த நற்பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கும்போது அந்த கோச்சார கிரகங்கள் அதனோடு இணங்கி ஒரு சுபத்தன்மையை கொடுக்க ரெடியானா மட்டும்தான் அந்த பலன்கள் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதோட பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்கோ அதே மாதிரி இந்த சந்திரனுடைய அமைப்புகள் ரீதியான ஒரு விஷயத்துல அப்படிங்கும்போது தசாபுத்தி நடக்குது அப்படிங்கும்போது பாருங்களேன், அந்த சந்திர தசை வர்றதுக்கு முன்னாடி யார் தசை முடிஞ்சு வருவாங்க? சூரியனுடைய தசை இல்லைங்களா? சூரியன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு விஷயம், ஆளுமை தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு நேச்சராகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். அப்போ ஒருத்தர் கேட்டு வருவாங்க, எனக்கு சூரிய தசை நடக்குதுங்க, எப்போ சந்திர தசை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் அவங்களுக்குள்ளார கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த சூரிய திசை நடக்கும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக அவங்களை அறியாமல் கொஞ்சம் நிச்சயமாக அவங்களுடைய செயல்பாடுகள்ல அவர் அந்த சூரியனுடைய காரகம் அவருக்குள்ள முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸை எடுத்துக்கோங்க, டிப்டாப்பாக ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்டாக போடுறது, தேய்ச்சி போடுறது, அவங்களுடைய பேச்சில் அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த சந்திர தசை வரும்போது அதே மனிதர் தான் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிறாங்களான்னா கிடையாது. தசாபுத்தி மட்டும்தான் அவங்களை மாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற விஷயம். அப்போ இந்த சூரிய திசைக்குண்டான கால அளவுகள் முடிந்து சந்திர திசை ஆரம்பமாகும் போது அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு தாய்மை இருக்கும். மனிதர் அவரே தான், ஆனால் பேச்சில் எவ்வளோ வித்தியாசங்கிறது நிச்சயமா ஒரு மனிதர்களை நம்ம உற்று நோக்கும் போது நம்மளுடைய பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, அவர்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கட்டாயம் நம்மளால சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போது சந்திர தசாபுத்தி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசுல ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள்ல ஒரு தடுமாற்றம் கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது தான். அப்போ உறவுகளை அரவணைத்து செல்வது அப்படிங்கிறதுல சந்திரனுக்கு நிகரான ஒரு அமைப்பு கிடையாது. ஏன்னா தாய்மைக்கு உள்ளம் இல்லையா? அப்போ நிச்சயமா இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றது தான். அப்ப இந்த சந்திர தசா வரும்போது நிச்சயம் இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா உண்டுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசியில இல்லது கடக வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்து திசாபுத்தி நடத்தினாலும் அல்லது அந்த வீட்டுல ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்துது அப்படின்னா கால சக்கரத்துக்கு ஐந்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அவங்க பூர்வீகத்தில் இருக்கும்போது பெரிய அளவுல வளர்ச்சி கொடுக்காத தன்மையும் இடம் விட்டு மாறும்போது பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா உருவாகும். அப்போ அது ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் சந்திரனுடைய அமைப்பில் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா தயவு செய்து நம்ம வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மை நம்பி வரக்கூடிய தன்மையில கிரக அமைப்புகள் ரீதியா நின்று தசாபுத்தி நடக்கும்போது இடமாற்றம் நடக்குது. அந்த இடமாற்றத்திற்கு பின் அவர்களுக்கு அபரீதமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய தன்மை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு ஒரு நமக்கு நம்பி வரக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் நமக்கு ஒவ்வொரு பாடம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம குருநாதரிடம் கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத விட வரக்கூடிய நபர்கள் மூலியமாகவும் நமக்கு அனுபவ பாடங்கள் அதிகமாக இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம். அப்போ சந்திர தசாபுத்தி நடக்கும்போது சந்திரன் ராகுவோட சேர்ந்து தசாபுத்தி ஆரம்பிச்சாலே ஏமாற்றத்தை சந்திக்கணும், இல்லை அப்படின்னா ஏமாத்தணும். இந்த கான்செப்ட் ரெண்டு இருக்கு. இதுல நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றது தான். அப்போ நீங்க பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்ணலாம், தெளிவா சொல்லலாம் அப்படின்றது தான். திருமணம் நடக்க போகுதுங்க, சந்திர தசா சுக்கிரனோட சேர்ந்த அமைப்பு. என்னதான் பாசமா இருந்தாலும் அம்மாவோட வீட்டுல இருந்து மனைவியோட இருக்கணும்ன்ற ஒரு அமைப்பை விட பக்கத்துல பார்த்து செப்பரேட் பண்ணும்போது அந்த உறவு பெருசா பாதிக்கிறது இல்லை. மனைவிக்கு சரியா என்ன செய்யணும், அம்மாவுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்த்து செயல்படுத்தும் போது, ஏன்னா ஒத்துமையா வைக்கும் போது அங்க பாகப்பிரிவினை அவங்களுக்குள்ள வரக்கூடிய அமைப்புகளை மன நிம்மதி கெடும். யாருனால? சுக்கிரன் சந்திரன் சேரும்போது அந்த உணர்வு அந்த உறவை விட்டு கொடுக்காத தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ இது சந்திர திசைக்கு மட்டும் இல்லை, எந்த திசை நடந்தாலும் அந்த திசையோடு எந்த கிரகம் இணைந்துள்ளது அப்படிங்கிறதோட அந்த கிரகத்துடைய அமைப்புகளும் இணைந்து செயல்படக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படின்றது தான். சந்திர தசை நடக்கக்கூடிய நபர்கள்ல பார்த்தீங்கன்னா ஓட்டல் துறை அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பா சந்திரனுடைய பங்கு அதிகமாக இருக்கு இல்லைங்களா? காரசாரமான ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது சந்திரன் பிளஸ் செவ்வா, அது மெயின் ரோடு பிளஸ் நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் ராகு, லெசூரியான ஒரு விஷயத்துல சுக்கிரன், சனி பகவான் மதுபானத்தோடு சேர்ந்து செயல்படக்கூடிய தன்மைகள்ல அந்த சனி சனி பகவானோட சந்திரன் அப்படிங்கும்போது அந்த கிரக அமைப்புகள் சேர்க்கை பார்வையோடு அந்த அவங்க செய்யக்கூடிய உணவுத்துறை எந்த மாதிரி இருக்குங்கிறத கண்டிப்பா நம்மளால ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். எட்டுல நின்று சந்திரதசங்க உணவுத்துறை ஆரம்பிக்கலாமான்னு வர்றாங்க. ஆனா ஏழாம் அதிபதியோட சேர்க்கையோட வருது. அப்ப இது என்ன கான்செப்ட் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் போட்டு நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா வேண்டான்றதான் விஷயம். ஏழுக்கு ரெண்டு பார்ட்னர்ஷிப்புக்கு லாபம், இவருக்கு என்ன எட்டு இல்லையா? மன ரீதியா பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் பார்ட்னரே சுரண்டக்கூடிய தன்மை இருக்கு, கண்டிப்பா வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான். ஆனா அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அம்மா உங்களை பார்க்கணும்னு நினைச்சா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்காதனால ஆரம்பிச்சுட்டோங்கம்மா, இது இப்போ போய் ஆரம்பிச்சு ரெண்டு மாசம் தான் ஆகுது.
கொஞ்சம் மனஸ்தாபம் வந்ததுனால தான் பார்க்க வந்திருக்கேன். அப்போ திசை எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த பாவக பலன்களை தர்றதில்ல, எந்த விதத்திலையும் குறைபாடு பண்றதில்ல. ஸோ லக்னத்திற்கு ஒரு திசை ஆரம்பிக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி. எனக்கு முன்னாடி ஒரு ஐயா பேசுனாங்க, அற்புதமா பேசுனாங்க. அதாவது பொருளாதார ரீதியான கேந்திரத்துல ஒன்று நான்கு ஏழு பத்து சூப்பருங்க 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 சூப்பர் தான். குடும்ப வாழ்க்கைக்கு எப்படி இருக்கு? உண்மையிலேயே அற்புதமான பாயிண்ட் ஐயா எங்க காணமே, மிக அற்புதமா பேசுனாங்க. நாலாம் இடத்துல இருந்தாலும் உறவுகள்ல பிரிவினை கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா உண்டு அப்படின்றது தான். தசை வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை வருட கிரகங்களாக இருந்து கோச்சார ரீதியாக நான்கில் போனாலும் நிச்சயமாக பிரிவினை கொடுக்க தற்காலிக பிரிவு. நிரந்தர பிரிவுங்கிறது அவங்களோட ஜனன ஜாதகத்தில் நான்ல நின்று தசாபுத்தி நடக்கும்போது அதனுடைய தன்மைகள் இருக்கு. அப்போ தற்காலிக பிரிவா நிரந்தர பிரிவா அப்படிங்கிறது கோச்சாரமும் ஜனன ஜாதகத்தையும் ஆய்வு செய்யும் போது நிச்சயமா நம்மளால சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு பலனை எடுத்து கூறதுக்கு கோச்சாரம் மிகப்பெரிய அளவுல பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். மாத கிரகங்கள் அப்போது அப்பப்போ மாறுது. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக காத்துட்டு இருக்கோம், புதன் வருதா சரிங்க நடக்குங்க, இந்த மாதம் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். வருட கிரகங்கள் வரும்போது தான் அவங்க நடத்தக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ யாருக்கெல்லாம் சந்திரன், அதாவது மீன ராசி ராகு பகவான் அங்க இருக்கார் இல்லையா, ஒன்றரை வருஷம். அப்போ அந்த இடத்துல சந்திரன் பிளஸ் ராகு சம்பந்தப்படும் போது மீனம் அப்படின்னாலே கடல் வீடு. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க கூட வெளியில தூக்கி போட்டுரும். வெளியில போகிறது, அலைச்சல் அதிகமாக கொடுக்கறது, தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துறது, இது மாதிரியான நிறைய விஷயங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அனுபவ பாடம் அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். அந்த கோச்சாரங்கள் இணங்கி செயல்படும் போது நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது. இந்த மீனத்துல போகக்கூடிய ராகு செயல்பாடுகளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீனராசி மீன லக்னம் அப்படிங்கும்போது இப்போ ரீசெண்டா இன்னைக்கு டிசம்பர் ஒன்று இல்லைங்களா, கடல் வீட்டில் போகக்கூடிய ராகு பகவான் டிசம்பர் நிச்சயமா திரிகோண ரீதியாக கடல் நீர் வீடு சம்பந்தப்படுறதுனால இயற்கை சீற்றங்கள் ரீதியான சின்ன பாதிப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் சேதங்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது நீர் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரத்தோடு இணங்கி செயல்படும் போது பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனோடு எந்த கிரகம் சேருகிறதோ அந்த கிரக ரீதியான வளர்ச்சியும் வீழ்ச்சியும் செயல்படும் அப்படிங்கிறதுல நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்றது தான். அப்போ சந்திரனோடு இணைந்த கிரகம் சந்திர திசை நடக்கும்போது அவர்களுக்கான செயல்பாடுகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அவங்க எல்லாத்துக்குமே மிகவும் அற்புதமா பங்களிக்கக்கூடிய தன்மைகளாக இருக்கும் அப்படின்றது தான். ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கும் போது இதை செய்யலாமா அதை செய்யலாமா மன எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை, அவங்கள நிறுத்தி பிடிக்கக்கூடிய அமைப்பு இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த சந்திரனுக்கு மூன்று நட்சத்திரம் இருக்குல்ல, ஒரு நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீட்டில் ரோஹிணி நட்சத்திரம் இல்லையா, புதன் வீட்டில் அஸ்த நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம், சனி பகவான் வீட்டில் திருவோண நட்சத்திரம். இந்த மூணுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன கான்செப்ட்? ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதியாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அமைப்பு கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். அவர்கள் வளர்ப்பில் தாய் தந்தையை மீறி ஒரு உறவு வளர்த்தக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுவே புதன் வீட்டில் அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு செட்டே ஆகாது. பிள்ளையார் பிறந்த நட்சத்திரம் இல்லையா, பிள்ளையார் உட்காந்த இடத்துலயே எல்லாமே கிடைக்கக்கூடிய தன்மை, அவர் எந்த இடத்துல உட்காந்துருக்காரு எல்லாமே தேடி வரக்கூடிய தன்மை அப்படிங்கும்போது அந்த சந்திரன் அஸ்த நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பான ஒரு பலன். அப்ப நடக்கக்கூடிய தசாபத்தி எடுக்கும்போது நிச்சயமா நம்மளால சொல்ல முடியும் உறவுகளை பிரிக்கக்கூடிய தன்மையும் ஹார்ட் ஒர்க்கா ஸ்மார்ட் ஒர்க்காங்கிறது இந்த சந்திரனுடைய அமைப்புகள் நின்ற தசாபத்தி நடக்கும் போதும் சரி. இப்ப சந்திர தசன்னு சொல்லிட்டோம். இப்ப குரு பகவான் சந்திரனுடைய நட்சத்திரம் நின்று தசாபத்தி நடத்தினா என்ன, சனி பகவான் நின்று நடத்தினா என்ன? அது அந்த சனி பகவான் நின்று தசாபத்தி நடத்தினாருன்னா இவர் லேட்டா பண்ணுவார், இவர் ஸ்பீடா ஓடுவார். அப்ப அந்த குவாலிஃபிகேஷன் நடக்கிறதுல ரொம்ப போராட்டத்தை சந்திக்கக்கூடிய, பண்ணலாமா வேண்டாமா பண்ணலாமா, உண்மையிலேயே போராட்டம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். திருவோண நட்சத்திரம் பெருமாள் பிறந்த நட்சத்திரம், கால் பாதம் பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிச்சயமா இந்த திருவோண நட்சத்திர லக்னாதிபதியோ லக்கணப்புள்ளி திருவோணத்திலேயோ திரு திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வாக்குவாத ரீதியாக அவங்கள ஜெயிக்க யாராலையும் முடியாது. பேசி பேச்சிலேயே ஜெயிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அப்போ சந்திரன் அப்படிங்கிறவர் ஒருவர் தான், அவர் எங்க இருந்தா எந்த மாதிரி செயல்படுவார், யாரோடு இணைந்தால் எதன் மாதிரி செயல்படுவாரு அப்படிங்கிறது எவ்வளவு விதங்கள் மாறுது இல்லையா? ஸோ கோச்சாரத்திற்கு சந்திரனின் மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறதோட சந்திரனுடைய அமைப்புகள் இல்லாமல் யாருக்கும் எந்த பலனும் நடக்க இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது. இந்த மேடையில் எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அகத்திய ஜோதிட வித்யாலயாவுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா seven seven zero eight seven two zero eight nine three, Tiruppur காளீஸ்வரிங்க.
திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம் காளீஸ்வரி அம்மா பார்த்தா பார்க்குறதுக்கு மென்மையாக இருக்காங்க. அவங்க எவ்வளோ ஸ்பீடாக பேசுனாங்க, எவ்வளோ வேகமாக பேசுனாங்க. அந்த சந்திரனை தூக்கி மனசுக்குள்ளார வச்சதுனால சந்திரனை மாதிரியே ரொம்ப பயங்கர ஸ்பீடாக வந்து பேசியிருக்காங்க. அப்போ கோச்சாரத்தையும் கரைச்சி குடிச்சிருக்காங்க, திசாபதியும் கரைச்சி குடிச்சிருக்காங்க. அதனால் எந்த கேள்வி கேட்டாலும் தெளிவான பதில் சொல்லக்கூடிய, எத்தனை மணிக்கு எழுப்பி கேட்டாலும் சொல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்து வச்சுருக்காங்கிறது இந்த மேடையில் நமக்கு தெரியுது. அவங்களுக்கு கரூரில் இருந்து வந்திருக்கக்கூடிய எஸ் பாக்கியலட்சுமி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். சிறப்பாக கைத்தட்டி பண்ணுங்கள். அவங்க நல்லா சிறப்பாக பேசியிருக்காங்க. மீண்டும் நல்லா ஒரு முறை பொன்னாடை போத்தும் போது ஒரு டைம் கைத்தட்டி சிறப்பிக்கணும். அடுத்தது வடிவேல் ஐயா, தாசில்தார் ஐயா அவர்கள் பேசுவதற்கு ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ம் பேசிருங்க, யோசனைலாம் பண்ணக்கூடாது. நான் கூப்பிட்டா வந்து பேசிடுவோம். ம் இப்போ வந்து எஸ் பாக்கியலட்சுமி கரூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க இவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறாங்க. அப்படியே நின்று ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துருங்க.